நல்லா நடிகர்களுக்கு சாப்பாடு போட்டையே, நல்லா மைசெட்டு போட்டையே, வேணுமுன்ற அளவுக்கு போதும் போதும்னு அம்பளிப்பு வாரி கொடுத்தையே. அடுத்து ஒன்றே ஒன்று கொடுத்தீங்கன்னா அந்த ஊரை நான் சாகிற வரைக்கும் மறக்க மாட்டேங்கய்யா.
என்னது
பேசின தொகையை எண்ணி கொடுத்துட்டீங்கன்னா சிம்படுங்காமல் இந்த ரிவர்ஸ்லேயே போயிடுவேன்.
இப்பவே கிளம்பி குளிர் அதிகமா இருக்கு, குளிர் அதிகமாகி பாவம்.
எத்தனையோ தேவகானம், தேவ ஓட்டையில் அண்டாவ கானம்.
நீ தானே எடுத்த?
நான் சந்திக்காத கலக பிரியனும் கிடையாது, வைக்கப்படப்பு பிரியும் கிடையாது.
என்ன சொல்ல வர்ற?
என்ன சொல்றேன்னு தெரியாம தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்டா பனி வேகமா
என்ன பனினே பனி ஏ பனி ஏ வதிய
கொலை வைக்கிறியா? இந்த கிளம்பிட்டான அந்த கீரி பிள்ளை யாரு மயம்பா? நான் தேன்றாட்டு மாதிரியே முழிக்கிறானா? போடா தம்பி, அவன் மூஞ்சியை பாடுறான்.
என்ன பனினே.
அவன் மூஞ்சில மாசமான பொம்பளைலாம் பார்த்துட்டு போய் பிள்ளை வத்தினா ரெட்டை பிள்ளை வரக்கும்.
சண்டைக்கு
இருளடிச்ச மாதிரி போறான் மாமி. வரிச்சொரு பழனியப்பா தாத்தா. நான் சந்திச்ச நாரதர் எங்க தாத்தா பாடுவாரு, சிஞ்சா சிஞ்சான குதிப்பார்.
சிங் அவரு
அவருக்கு அப்ப செட்டு பல்லு.
இந்த வனத்துல சிறப்பு தான் இருக்குது
அவருக்கு உணவு உணவு ஊனமிங்கே ஊன யாருங்கோ, உடம்பில் இல்ல குறையில் எல்லாம் ஊனமில்லிங்கோ அப்படின்வாரு.
இதுவும் பாடுவாரு. ஆலோலஞ்சோ என்று அழகாய் கீதம் பாடுறாள்.
ஆலோ லஞ்சோ இந்தா
ஆலோலஞ்சோ சோ சோ சோன்னு முடிச்சிருவாரு.
இப்படி குதிச்சு குதிச்சு என்கிட்டலாம் ஓடியாருவாரு.
இந்த வனத்துல சிறப்பு தான் இருக்குது.
இருக்குது.
தரர.
அதான் எங்க அண்ணன், எங்க அண்ணன் என் மட்டும் வாச்சிருக்கு.
எவ்வளவு நாடகம் வாச்சிருக்கு அவருக்கு அண்ணே.
எங்க அண்ணன் அதிகமா செஞ்சிருக்கு. ஆனா நான் சந்திக்க கூட பாக்கியம் அந்த பதினெட்டாம் படி கருப்பனுடைய அருளோடு அவரை சந்திச்சேன்.
ஆ
அப்புறம் வள்ளிகளுக்கு மேடையில டேய் இருப்பா, என்ன
உன்னை தைப்புறம் ஊர்ல இருக்கு பாத்துக்க.
சாமியெல்லாம் மேடைக்குள்ளதான், வெளியே வந்துட்டா நீ கந்து வட்டிக்காரன், நான் கொடுத்தவன், அவ்வளவுதான். ஏ என்ன மணி
அஞ்சு மணி
பெரிய போய் டீ கடை பேக்கரி திறக்க போறேன். இருப்பா இருப்பா, அந்த பாமர மக்களை கொஞ்சம் கிச்சு காட்டிட்டு வரேன்.
பிச்சு காட்டிட்டு
ஏன்னா என் தம்பி வெங்கடேஸ்வரன் அப்ப நான் பேசும்போது இவங்க அப்பா வருவார் கூட நாடகத்துக்கு.
பேச வந்ததே மறக்கடிச்சு விட்டான்.
என் தம்பி அப்ப படிக்கிறேன் காலேஜு. நான் பேசும்போது சிரிச்சுக்கிட்டே உள்ள ஓடுவேன். எங்கள் அப்பா உள்ள இருந்து அண்ணன் தாண்டா போடா போடான்னு தள்ளி விடுவார். அப்படியா கொந்த வய வளர்த்த காடா மாறுவில் வாந்துச்சுன்னா அது வீரான். ஆனால் இவன் கம்பு கூட்டில் வாயிறானே. உனக்கு விவரம் தெரியுமா வெங்கடேஸ்வரன்? நான் நன்றி இருந்தா அண்ணனை வையாத.
அந்த லீவு போய் பார்த்து வருவோம்.
உன்னை எத்தனை ஊர்ல குருவி ரொட்டி, பலூனு, சிப்பிங் கயிறு, ஒத்தக்காசு மிட்டாயெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன்.
கிளம்பி போய் கிளம்பு சொல்லிட்டு போவோம். ம்
ஆ துப்பாக்கி வாங்கி கொடுத்தேன். ஒரு நாள் என்னையே சுட்டுட்டேன். நல்ல வேளை லப்பர் குண்டா இருந்ததுனால சரியா போச்சு. இல்லாட்டா அன்னைக்கே எமிசெல்லாம் போய் சேர்ந்துருப்பேன், நீ சந்தோஷப்பட்டிருப்ப. ஆனா ஆறுமுக சித்தப்பு ராசா கூரா அஞ்சரை கட்ட ஆறுமுகத்தை சந்திச்சேன். ஏன் ஆட்டாதம்மா ஆட்டாத, டாப்பில் பாடுவார்.
அது அப்படி பாடு.
இரு, அது பாடுனா நான் நாரதர் ஓட்டிருப்பேன்ல.
ஏய், ஏண்டா
பஸ் டாப்பில் வேணா அண்ணே, சுதி டாப்பில் பாட முடியாதுன்னா பஸ் ஸ்டாப்பில் பாடுவேனே.
ஏண்டா வெளியில எப்படிதான் சொல்லி திரியா நீ?
என்ன பூ வெளியில பிடித்த புதி வந்துயாங்களே இருவே.
வேற எதுக்கு வருது?
அதுக்கப்புறம் இதே மேடைக்கு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தான் கோதமங்கலம் முத்துச்சிரிப்பி அண்ணன் நானும்.
ம், ஆளு இப்படி
ஏப்பா இதை சொல்லிட்டே போன பொண்ணு ஓத்தாங்க பண்ணேன் வயிறானப்பா.
போன போட்டு
ஏன்னா ஆளு கொஞ்சம் வயசு கம்மி, எடையும் கம்மி.
எப்படி
இல்ல அடப்பு துறப்பா
ஐயா வேணாப்பா, யூடியூப்ல போட்டு அன்னைக்கு என்னை கேட்காத கேள்வி கேட்டுவிட்டேன், வேணாம், எப்படியோ நல்லா இருக்கட்டும்.
என்னது?
அதுக்கப்புறம் புதுக்கோட்டை எங்கள் அண்ணன் முத்தப்பா. அதுக்கப்புறம் எத்தனையோ பேர் இருக்காங்க, நான் ரசிப்பேன். இன்னைக்கு நான் ரசித்து கேட்கக்கூடிய ஒரு பாடகன், ஒரு பேச்சாளர்னா என் தம்பி ரெட்டையாளா வெங்கடேஸ்வரன்.
யாரும் தட்ட மாட்டாங்க, எல்லாம் மருந்து குடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கு.
இல்லை இல்லை, இப்படிலாம் நான் பேர் வாங்கி தர்றேங்கய்யா, அவன் என்னை கேட்காத கேள்வி கட்டைக்கிட்ட மூக்காந்தில் எறிகிறாங்கய்யா. ஏதோ சரித்தேன்.
கேளுங்க என்னன்னு.
சரி, நம்ம என்ன எங்கிட்டு போமா அங்கிட்டு போமா?
ஏற்கனவே காய்ச்சடிச்சு போய் வந்துக்கிறேன்.
என்ன சுதியில வைக்கிற நீ? என்னண்ணே?
இனிமே தான் பேசணும்.
அவன் கல்யாணத்துக்கே எனக்கு சொல்லலை.
இது ஒரு பிரச்சனையா?
இப்ப சொல்லுவாப்ல.
கானகத்தில்
கானகத்தில் பாட்டு பாடும்
சாமி யாரையா?
சாமி யாரையா?
என்ன நிப்பாட்டி விட்ட?
ஏப்பா உங்களோட வருஷத்துக்கு ஒரு நாடகம் தாண்டா ஆட முடியும் ஐயா. முப்பது நாள் நாடகம் பேசிட்டா என்னைய டச்சரில் தூக்கிட்டு போயிடும்.
உன் தம்பி சில்லு அண்ணே,
நாங்க போறோம்ல.
ஐயா நீ பெருங்கொண்ட பெட்டிக்காரன் தான், நல்லா இருப்ப.
உன் தம்பி அண்ணே, உன் தம்பி சில்லு திருச்சி போய் திரியிறான் தமிழ்.
என்னைய விடு. என்னப்பா ஆ சிரிப்பிச்சானே அவன் அவன் ஆ பார்த்தேன் யூடியூப்ல.
வண்ணத்தாமரையில் வீற்றிருக்கும் வண்ண தாமரையில் மின்னும் நீர்க்குமிழி வாழ்வுதான் உலகில் சகமா. மண்ணிலாடும் இளமாதராசயனும் மாயலீலையதும் நிஜமா. மண்ணிலாடும் இளமாதராசயனும் மாயலீலையதும் நிஜமா.
ஒரே ஒரு பாட்டு மட்டும் எங்க பார்ப்போம்.
நான் பாட முடியாது.
ஏன் அதான்
என்ன என்ன என் தம்பி நினைச்சீங்களா?
இன்னைக்கு எங்கள் அப் எங்கள் அப்பத்தா வயசுக்கு வந்த நாள்.
முடியாது, நான் பண்ண பாட முடியாது. ஏய், அது எப்படி வயசுக்கு வரும்?
உன் தம்பி சொல்லி தான் அனுப்பியிருக்கான்.
ஏப்பா அரே, நான் நான் சூப்பர் சிங்கர் போட்டிக்கா வந்தேன்.
உன் அப்பதான் வயசுக்கு வந்தாங்க.
விடுவேன் எதை தம்பி, நீங்கள் என்ன சொன்னாலும்
பாடுங்களேன் நீங்க.
என்ன முடியாது.
அடுத்த radhakirushnan தான் பப்புன்னு வேணும்னு கேட்குற ஊர்.
ஐயா நான் அப்படிலாம் சொல்லல உங்களை.
நீங்கள் என்னை அசிங்க இருங்க தம்பி.
இங்க பாருங்க, இருங்க ஐயா.
ஐயா ஒரு விஷயம், உங்களை எதிர்த்து பாடுனா உங்களுக்குள்ள மார்க்கெட்டு இதாகி போகுங்க.
ஏய் அப்படிங்களா? பரவாயில்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க பாடுங்க.
இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கலாம் பார்த்தங்கய்யா.
இல்ல நீங்க பாடுங்க. நீங்க பாட்டும் நானே பாவமும்
என்ன பாவமும் நானே,
பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே.
பாட்டும் நானே, பாவமும் நானே.
அப்புறம் என்னையா? கூட்டும் இசையும் கூத்தில் முறையும் காட்டும் என்னிடம் கதை சொல்ல வந்தாயோ.
நின்னு கோரி வரணும். கொத்துறான்டா, கொத்துறேன் கொத்துறேன் கொத்துற இடத்துல எட்டு முறை சிமெண்ட் போடணும்.
அந்த கத்தி எடு, அந்த அந்த கிடா
கொத்துறேன் நின்னு கோரி. ஐயா பாட்டுக்கு ஐயா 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 இருப்பா.
என்னை தேடி வரணும் வரணும்.
நல்லா இருப்ப.
நானே தம்பி
நீ நினைக்கிற மாதிரி நான் சீர்காழி சித்தி மையனும் அக்கா மையனா கிடையாதுயா. நான் பஸ் ஸ்டாண்டில் சீப்பு விற்கிறேன்.
சரி என்ன போயிட்டு வாங்க.
அநியாயமா உசுரோ காலி பண்ணிடாத. இது ஆமா, ஏற்கனவே நான் பெயினா இருக்குப்பா.
ஏற்கனவே முடியாம வந்து
வாருங்கள் ஐயா, வணக்கம்.
வணக்கம்.
அபச்சாரம் செய்தவராயினும் உள்ளம் தேடி வந்தால்.
ஏய், அந்த நாடகம் பார்க்க போவோம்.
விபச்சாரம் செய்யக்கூடாது.
ஓ, உபச்சாரம் செய்வது தமிழர் மரபு.
ரைடு ஓவர். மரபு.
அப்பேற்பட்ட தமிழ் குடிகளே பிறந்த தாங்கள் வந்தவரை எப்படி முறையாக வரவேற்க வேண்டும் என்று தெரிந்திருக்க வேண்டும்.
ஆ
ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்புடா பார்த்தால் உண்மை அமிர்தமாகும்.
ட்ரம் செட். உண்மை பேசி, உண்மை பேசி.
முப்படு வாழனோடு வாழன் முகங்கடி திருவாராய் கப்பிய வசையினோடு கடும் வசையாகும் தானே என்று கூறினார். மொப்ப குழையும் வெளிச்சம் உகந்திருந்து நோக்க குழையும் இருந்து அப்படிங்கிறார் வள்ளுவர்.
சரிங்கய்யா, வீட்டு பாடம் எழுதிட்டு வரவா?
அந்த வகை சரிங்கய்யா.
ஏ இந்த மிஸ்ஸுக்கு தேன் மல்லல்ல படிக்காம நான் நாடகத்துக்கு வந்தேன். இங்கேயும் போட்டுக்கிட்டு என்னமோ வாத்தியார் பாடம் நடத்துறமா.
கற்கே கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகை என்கிறார்.
கட்ட பின் நிற்க அதற்கு தெரு தகுந்த அவ்வளோ படி.
படி, பிழையில்லாமல் படி, பிழைகளாமல் படித்து அந்நூல் எவ்வழிகை சொல்கிறதோ வழிகை தேர்ந்தெடுத்து நடங்கிறார்.
ஆ படிக்க புஸ்தகத்தை பார்த்தேன்.
அப்ப படிக்கணும். எப்படி படிக்கணும்? புஸ்தகமா புத்தகமா?
ஐயா பாமர தமிழே அப்படித்தான் பேசுவேன்.
தமிழ அப்படி பேச மாட்டேன்.
ஒரே விஷயம், இந்த இந்த மாவட்டம் என்ன மாவட்டம் ஐயா?
யாருங்க தமிழ புஸ்தகம்னு பேச மாட்டேன்.
ஐயா இருங்க, சிவகங்கை சொல்ற மக்கள் எப்படி சிவசங்கைன்றேன்.
புத்தகம் சாமா சிவகங்கை.
மதுரை.
மதுரை.
மதுரை அவ்வளோதான். சூம்புறாராதாவா? சூம்ப முடியாது, பல் வளைக்கிறேன். யார என்னை கேவலப்படுத்துறதுக்குன்னே நாலு பேர். நான் இந்த கலிகாலத்தை இந்த உடம்பை தேத்துறது ரொம்ப கஷ்டம்.
அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலைங்கிறார் வள்ளுவர்.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? இரு தம்பின்னு கூட பார்க்கணும், சின்ன மூட்டை அடிச்சு பண்ணி. அப்புறம் என்ன பிரச்சனை?
ஓ என்ன இரியா என்ன ஏ இரியா என்ன உங்க இடம்?
இடம் எங்கடா? இடம் எங்கடா?
எது உங்க இடம்? இது உங்க இடம் அது?
ஏப்பா யாரு வேறல பத்திரம் இருக்குப்பா?
இரியா யோ உங்க இடம் அது?
ஆமா, வேலிமலை சாரல்.
இடத்துக்கு பேர் என்னையா? வேலிமலை சாரல் எங்கேயா இருக்கு?
வேலிமலை சாரல தமிழ்நாட்டில் இருக்கு.
தமிழ்நாட்டுல வேலிமலை சாரல் எங்க இருக்கு?
ஆமா, தொண்டி இருக்குல்ல, தொண்டிக்கு பக்கத்தில் ஒரு.
ஆமா தொண்டி இருக்கு. தொண்டிக்கும் வேலிமலை சாரலுக்கு என்ன சம்பந்தம்?
அப்ப தெரிஞ்ச நீ சொல்லுப்பா, இது என்ன அதிசயமா அவ்வளோ இருக்கு?
சரி சரி சொல்லு, நீயே சொல்லு.
தொண்டி இருக்குல்ல, தொண்டி பஸ் ஸ்டாண்ட் இருக்கா?
இருக்கு. ஆமா.
பஸ் ஸ்டாண்டு அந்த மண் ரோடு ஒன்று போகுது வர லெஃப்டில். அதில் போனோம்னா புஷ்பா புத்தக கடைன்னு ஒன்று வைக்கும் இருக்கும்.
இருக்கு.
அதில் போய் புத்தகத்தை எடுத்து பார்த்தோம்னா இதனுடைய வரலாறு தெரியும்.
உனக்கு தெரியுமா?
நாடு தொண்டை நாடு, தமிழ்நாடு கிடையாதுங்க.
தொண்டை நாடு தான்.
தொண்டை நாடு,
தொண்டை நாடு எங்க இருக்கு?
தொண்டை இந்த தொண்டை நாடு தானே அண்ணாருவேன்.
ஆ ஆமா.
இது தொடு தொண்டை திரும்பி பாரு நாடு, அவ்வளோதான்.
ஆ ஏய் இது இது எங்க இருக்குன்னு கேட்டேன் நானு.
இப்படித்தானடா பதினஞ்சு வருஷமா ஓட்டிக்கிட்டு இருக்கேன். எங்கே இருக்கா
ஆ
ஊரு? சிற்றூருங்க.
சரி இருக்கு. நான் ஊரை கட்டணும் உன்ட்ட. ஊரை கட்டணா?
ஒரு விஷயம் இருக்குங்க, கட்டிங் போடுறேன் எப்படி இருந்தாலும் ஊருக்காக கேட்க மாட்டானா?
ஊரை கட்டணும் நானு. நான் என்ன கட்டணும் அதுக்கு பதில் சொல்லியா?
தொண்டை நாடு.
தொண்டை நாடு.
தொண்டை நாடு என்பது எண்பது எண்பதா எழுவத்தொன்பதான்னு தெரியல.
ம்
தொண்டை நாடு அதுவே வேணுமா?
அதுவே தான், அதான் வேணும்.
தொண்டை நாடே வேணுமா?
ம்
இப்ப தெரிஞ்சு என்ன பண்ண போற? உனக்கு எல்லாம் தெரியும்ல?
யோ கேட்டா கேட்டா சகலமும் அறிந்தவன் நான்.
இல்ல உனக்கு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்புறம் எதுக்கு நாடகத்துக்கு வர, வீட்டில் இருக்க வேண்டியதானே அப்படின்னு ஊருக்கார கேட்டுற கூட முந்திக்கிடுவேன் எப்பயுமே.
சகலமும் தெரிஞ்சவங்கிற அப்புறம் ஏன் வர்ற? ஆ அதத்தாயா நானும் கேட்கிறேன் எங்க இருக்குன்னு.
நாடு தொண்டை நாடு, வேலிமலை சாரல்.
ஆ அப்படி சொல்லுங்க.
நான் அவ்வளோதானா முடந்து வச்சா?
ஏய் நான் நீ தான் சொல்லணும் சொல்லியா?
சரி, நீ நின்றோடனே நான் அதிர்ச்சி ஆகிட்டேன். ஆ அதான் சொல்லிட்டுல இந்த ஒரு வாடா உடனே தேவையில்லாத.
என்னடா சொன்ன இப்ப? என்ன சொன்ன?
அப்புறம் அப்ப அன்னைக்கு வாங்கி கொடுத்த ஏ அன்னைக்கு திரு ஏ அப்ப நான் வா அப்ப நான் வாங்கி நான் பொண்ண முறையில்
இல்ல என்ன சொன்னு கேக்குறேன். ஏ உனக்கு தேவை இரியா இரியா ஏ இரியா உனக்கு தேவை. வாய புத்து வாய வாய புத்தியா வாய புத்து ஏ வாய முறா. என்ன சொன்னப்பா? பலூன் வாங்கி கொடுத்தேன், ஒத்த காசு மிட்டாய் கேட்டேன் உன்ட்ட.
அன்னைக்கு பொண்ண முறையில் கேசரி வாங்கி கேசரி வாங்கி கொடுத்த கக்கு
பல தடவை சொல்லியிருக்கல மேடையில், அதெல்லாம் சொல்லக்கூடாது சொன்னா.
கக்கவா
கேசரி கக்கு நல்ல பையனா
எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் சொல்லக்கூடாது.
அத்தையே நெஞ்சு முடிய.
நீ அண்ணன் நான் தம்பிங்கிறதெல்லாம் வெளியில தம்பி.
என்ன வெளியில
என்ன வெளியிலன்னா மேடைக்கு வந்துட்டா நீ கோமாளிப்ப. அப்படி எப்படி நடந்துக்கணும் அப்படி நடந்துக்க.
இந்த கோமாளி வந்து நோட்டீஸ் வாங்கி கேட்டா நீ இப்போ வந்து பாட்டு நீ பால் அப்படியே
ஏய் இரியா அது உன் வேலை.
தேவையில்லாம பேசுற ஆளை வச்சுக்கிட்டேன்னு வை, வரட்டு வை. என்ன பெருசா பேசுற நீ? மாதிரி அது பேசுவா பாப்போம்ப்பா.
என்ன கேட்டீல அப்புறம் என்ன?
என்ன கேட்ட? அதான் நானும் சொல்ல கேட்க சொல்றேன், பதில் சொல்லு.
தொண்டை நாடு
எங்க இருக்கு?
வேலிமலை சாரல்.
ஐயோ அப்பா, வேலிமலை சாரல் எங்க இருக்கு?
ஏன் எங்க இருந்தா உனக்கு என்ன? எங்க இருக்கு எங்க இருக்குன்னா வா போய் பார்த்துட்டு வர, லைட் எடுத்துட்டு வா. இது பைத்தியத்தனமா இருக்கப்பா. இப்படிலாம் நான் பார்த்தது இல்லப்பா. படிச்சு பழனிப்பா காலத்துல கூட பேசியிருக்கேன், இப்படி இல்லப்பா. இது எதில் போய் முடிய போதும். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டரே கெடுத்து விட்டு போயிடுவேன். ஐயா வாங்க. நீங்க என்னப்பா பிளாக்ல சரக்கு ஓட்ட பார்க்க வந்த போலீஸ் மாதிரி வர்றீங்க? போலீஸ் இதுல உயர்வாத்தேன்னு சொல்லியிருக்கேன் போ.
ஏரியா யோயா. சரி, நாடு மொத்தம் எத்தனை இது நாடு? நிலம் மொத்தம் எத்தனை நிலம்
சொல்லு.
ஐவகனலாம் நஞ்சை இரு.
என்னடா நிலம்? ஏய், நிலத்தை கேட்கிறேன் நானு, தன்மையை கேட்கல. தன்மையை பொறுத்து வகைப்படுத்தினார்கள், அதை கேட்கல. ஐவகை நிலம் நீ இல்ல, என்னன்னு சொல்லு.
ஐவக குறிஞ்சி நிலம் உங்க அப்பனுக்கு சொந்தம்.
ஏய்
ஏன் அடப்புண்டாகுது?
போச்சு
பாட்டு இல்லையா? அவன் வேற எரிச்சல் ஆகுறான்.
தம்பி, நிலம் அஞ்சு என்னென்ன?
ஆமா, நிலம் அஞ்சு நஞ்சை.
ஏய்,
புஞ்சை
அப்ப நீயே சொல்லு.
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். அது
அது உங்க ஊர்ல.
இது எங்க ஊர்ல இது?
எங்க ஊர்ல வந்து கரிசை செவமண்ணு ஒட்டுவாரட்டி.
சரி. ஒட்டுவா ரொட்டி, ஒட்டுவா ரொட்டிங்கிறது மண்ணா?
சொல்லு
அப்ப நீயே பேசுப்பா அதிசயம் மேரா.
சரி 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 சரி, வாய வாய வாய, ரொம்ப சலிச்சுக்கிறவா. ஒட்டுவா ரொட்டினா மண்ணா?
ஏய் அப்புறம் நான் காசு இரநூறுவா பிடிச்சிக்கிறேன் ஒரு அளவுதான்.
என்னமோ என்னமோ தெரியல.
நான் சும்மா வந்து கோமாளி பையன், கோமாளி தாங்க இருக்க முடியும். நீங்க வந்து எல்லாம் தெரிஞ்சவர்.
இல்லைங்க, ஒட்டுவா ரொட்டினா மண்ணா?
ஏங்க எதிர்த்து எதிர்த்து உங்களை மாதிரி நான் புராணம் பேச ஆரம்பிச்சா ஒரு உள்ள இருக்காதுங்க.
இல்ல இல்ல, நீ இப்ப முதல்ல சொன்ன மாதிரி பாட்டு எனக்கு நிகரா பாடிட்டீங்கன்னா என்னைய பார்க்க மாட்டாங்க.
ஆ அதெல்லாம் செய்யக்கூடாதுங்க.
அப்ப நீங்க வந்து எனக்கு நிகரா பேசிட்டீங்கன்னா பேசிட்டீங்கன்னா என்னைய பார்க்க மாட்டாங்க இல்லையா?
அதெல்லாம் பெருங்கொண்ட பாவம் இல்லை. எல்லாத்தாலும் புரியும் தெளிரும்ன்றேன் பாரு அவன். என்ன இப்ப பிரச்சனை? வந்த நோக்கம் என்னங்க?
உள்ள ஒரே சத்தமா இருந்துச்சு.
ஊருக்காரெல்லாம் எந்திரிச்சு போக சொல்லுப்பா. அவ்வளோதானே ஐயா? போல காவல்துறை ஐயா வாங்கய்யா உள்ள.
உன் பேர் என்ன?
ஏன் பேரா?
ம்,
அப்பா அம்மா வச்ச பேரு.
சத்தியா? இது மட்டும் எப்படி
துமுறு தானே.
அவ்வளோதான்.
திமிரு தானே?
அப்பாவும் அம்மாவும் வச்சாங்களா?
ஆமா, வாயில அது அவன்கிட்ட போய் கேளு.
எதுல? யார் வாயில? நீ தானே சொல்ற.
வாழைப்பழத்தை வச்சாங்க.
அதான் யார் வாயிலன்னு.
வீறு வீருன்னு கத்தணும்னா அப்போ ஒருத்தன் பீரை போட்டு வந்து பாதி வாழைப்பழத்தை வச்சுட்டு போயிடும்.
யார் கத்துனா? யார் கத்துனா?
நான் தாங்க கத்தினேன். என் பேர் வீரத்தேவன், அவ்வளோதானே.
வேற போய் ஏன் அத்த?
வேற அக்கலங்க வீரத்தேவன்.
ஓ, உங்க அப்பா பேரு?
ஓ கிடையாது, நான் வீரத்தேவன். அப்போ அவர் நம்பிராசன்.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. ராதாகிருஷ்ணா என்ன பெரிய ஓனா நீ?
ஏ பேர் சொல்றதுக்கு வந்துட்டியா? சொல்லிட்டு போ.
ஆ, ராதாகிருஷ்ணன் யாரு?
பாட்டேன்
யார் பாட்டு?
பாட்டேன் பரமா.
ஐயா அந்த மேடையில முனி ஓட்டம் இருக்கியா, என்னையே நாக்க கட்டுறாங்கயா.
பாட்டை பரமா.
பரந்தாமன் மகாவிஷ்ணு.
எனக்கு தான் அவரு, எனக்கு தான் அவர் பாட்டு.
ஆனா பூலோகத்துல ஒரு ராதாகிருஷ்ணன் இருந்தார், டாக்டர் ராதாகிருஷ்ணன்.
யாரு யார் அவர்?
அவர் தான், அவருக்காகத்தான் இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு வந்து அவர் பேரிலே நல்லாசிரியர் விருது தர்றாங்க.
ஆ சிறப்பு. நல்லாசிரியர் விருது வழங்கப்படுகிறது யாரால?
ஆமா, டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஐயா.
அவர் என்ன பதவி வகித்தாரு?
அவர் முதல் பிஆர்சி டிரைவரா இருந்தார். என்ன இருந்தாரு?
என்ன வேலையா பார்த்தாரு அவரு?
இவர் முன்னாடி இது ஜனாதிபதி.
என்னது
வெரி
ஜனாதிபதினா?
அப்ப சொல்லுப்பா, ஜனாதிபதியா கவர்னரா
குடியரசுத் தலைவர்.
என்ன இருந்தார்? என்ன இருந்தாரு சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன்.
கரெக்டு தான்.
ஜனாதிபதினா என்ன பதவி சொல்லு?
ஜன்னலை அடைச்சுக்கிட்டு டேபிள் உட்காந்துருவாங்க. அதான் ஜன்னல் பத்தி கைதட்டா.
ஆமாப்பா, தட்டுங்கப்பா.
அப்படியே வர சிங்கம்
யோ, ஜனாதிபதினா என்ன பதவி?
அவர்கிட்ட கேளு.
ஆ ஆ
ஜனாதிபதி, ஜனாதிபதி அப்படின்றது எவில் டீத் கம்ப்ளெக்ஸ் பிளாக்ஸ்.
Come on, claps.
முதல்ல ஒரு ஒரு
இவங்க எல்லாம் தூக்க வரிசையில் தட்டுவீங்க. நீங்க விளக்குங்க.
இந்த ஜனாதிபதினா
ஏப்பா குலைக்குது
இந்தியாவினுடைய முதல் குடிமகனாக பதவி வகித்தார். யார முதல் குடிமகன் சொல்லுவோம் தெரியுமா?
ஏ, அவர் வந்து நல்ல ஒரு குடிமகன்.
அந்த ராதாகிருஷ்ணன்
இன்னைக்கு கணக்கெடுத்தா மூணே கால கோடி பேர்.
அந்த ராதாகிருஷ்ணன் வந்து இந்தியாவினுடைய முதல் குடிமகன்,
ஆமாம்மா.
குடியரசுத் தலைவர்.
அப்ப என்னை பகல் குடிமகன்.
இந்த ராதாகிருஷ்ணன் வந்து தமிழ் குடிமகன்.
ஆ, அந்த படத்தில் நடித்தேன்.
Ah, correct correct, very good.
இப்ப தப்ப ஒரு வார்த்தை நல்ல வார்த்தையை பேசியிருக்கேன்
ஆமா,
வாழ்க்கையில.
வாழ்க்கையிலேயே.
கை தட்ட
இல்லைங்க, எல்லோருக்கும் வந்து இறைவன் நல்ல மனதை கொடுத்துறதில்ல.
நீ கம்பெனி மாதிரி தான். ம்,
செல்வம் இருக்கிறவங்கள்ட்ட உள்ளம் இருக்கிறதில்ல, உள்ளம் இருப்பவரிடத்துல செல்வம் இருப்பதில்லை.
செல்வம்.
ஆனால் தன்னால் இயன்றதை இயலாதவர்களுக்கு செய்யும் மன பக்குவம் இருக்குல்ல, சின்ன வயதாக இருந்தாலும் அதே உங்களுக்கு இறைவன் கொடுத்திருக்கிறாரு. அதனாலதான் இன்றைக்கு அன்பாலயம் அப்படின்னு ஒன்று நிறுவி வெகு சிறப்பாக இயலாதவர்களுக்கு தன்னால் இயன்றதை செய்து கொண்டிருக்கிறீர். அதுக்கு இறைவன் உங்களை நீண்ட ஆயுளோடும் நிறைவான செல்வத்தோடும் வாழ வைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அதே த வெளியே விட்டு இந்த இந்த மேடையை விட்டு இங்கே கீழே இறங்கி போயிட்டீங்கன்னா அந்த மரியாதை எல்லோரும்.
அப்போ அப்போ போய் வா போவோம்.
டேய் ஏண்டா மடப்பலை பேசிக்கிட்டு இருக்கேன்ல, பே பேசிக்கிட்டு இருக்கேன்ல, பேசுறேனா இல்லையா?
சரி சரி. மடப்பயல வைக்க மாட்டேன் கடை. நான் உன்னை எத்தையாவது அடிக்க வந்தேனாப்பா? நீ எத்தனை தடவை அடிக்கிறேன், பேப்பாடு படுத்துருக்கு சப்பரம். தம்பி இங்கே வாருப்பா.
என்ன சரி,
ஏ என்ன? ஆ ஐயோ குறுக்கு
உள்ள ஒரே பொம்பளை பிள்ளை சத்தமா இருக்கேன். என்ன
அது அணைய மாட்டேங்குதுப்பா.
ஏன் உனக்கு அணையலையா?
அது எந்த காட்டு நொடிக்க முடியும்னு தெரியல. நானும் ஒத்த ஓட்டு நாய் மாதிரி விரட்டுறேன். அது
இப்ப என்ன உனக்கு அந்த பிள்ளை அணையணுமா? சரி சரி அழுகாத விடு. முதல்ல அந்த பிள்ளைய கூப்பிடு பாப்போம் எப்படி இருக்கணும்.
ஏப்பா நம்ம என்ன நாடகத்துக்கு வந்தோம், மாட்டு தரகரா?
ஏ கூப்பிடியா பாத்துக்கோ, கூப்பிடியா.
ஏ ஒருவேளை இந்த சாமிக்கு அணையும்டா. ஆ அவர் ஆளு நல்லா ஜிம்முக்கு போய் பல்கா ஏற்றிருக்காரு. நான் தொக்கெடுத்தே மாதிரி திருறேன்.
ஏய் ராதா,
ஆமா ஆமா கண்ணே,
கண்ணி ம்
இவன் வேற மோகினி மாதிரி சலக்கு சலக்குன்னு வந்துடுறானே.
வா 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 வந்து வந்து யார் எது கூப்பிட்டீங்க?
என்னங்க விரட்டி விடுறாரு, விரட்டி
ஆ
சாமி வந்திருக்காரு.
விடுறாரு.
நல்ல வேலை
எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
நீ சொன்னையில தீபாவளிக்கு செலவு காசு இல்லைன்ட்டு அன்னைக்கு ஒரு ஆள் அமையலை.
என்னது தீபாவளி முடிஞ்சு? ஆ
இப்போ பொங்கலுக்கு கரும்பு வாங்கணும்னு நேற்று எனக்கு மெசேஜ் பண்ணேன். ஒரு நல்ல பல்கான பார்ட்டி ஒன்று மாட்டிருக்கு, எண்ணூறுரூவா பேசுவேன். எனக்கு இரநூத்தம்பது ரூபா எனக்கு இரநூத்தம்பது ரூபா கொடுத்துடணும்.
எண்ணூறு ரூபாவா?
ஏன்னா சத்திவேலு வந்து இது இஞ்சி மரைப்பான்னு கேட்பேன் ஐம்பது ரூபா.
எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
அந்த ஆள் வந்திருக்காரு நம்ம ஆளுதான்.
எந்த ஆளு? நம்பாளா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழாமா,
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழாமா, இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழாமா.
இந்த ஆள்கிட்ட ஏதோ தகடு இருக்குடா. நான் ஒட்டி போகும்போது என்கிட்ட பறைக்கு தண்ணி முட்டை.
அச்சம் மட்டம் ஞானம் மற காத்தோண்டு காத்தாக பறந்தாச்சா, அச்சம் மட்டம் ஞானம் மறந்தாச்சா, காத்தோடு காத்தாக பறந்தாச்சா. வேண்டாமா சுவாமி வேண்டாமா, என்ன போல பெண்ணுனக்கு வேண்டாமா சுவாமி, என்ன போல பெண்.
ஏப்பா ராதா, உனக்கு அணைய மாட்டேங்குது, அங்கே மட்டும் எப்படி அணையுது?
அச்சம் மட்டம் ஞானம் மறந்தாச்சா, காத்தோடு காத்தாக பறந்தாச்சா. கண்ணை திறக்கணும் சாமி, கைய புட்டுக்கணும் சாமி, கண்ணை திறக்கணும் சாமி, கைய புட்டுக்கணும் சாமி.
என்னையா நீ?
ஏப்பா நான் என்ன சோளக்காட்டு பொம்மையா?
இல்ல நான் ஏன் நீ ஏன் ஒரு மாதிரியாவே இருக்கியா? உனக்கு என்ன பிரச்சனை? வா.
சாமிகிட்ட ஆடி போகும்போது நீங்க ஏன் இடையில வரீங்க?
என்னதே?
நீங்க ஏன் இடையில வரீங்க?
ஏ நான் என்னடி இடைய விடணும்? நான் தாண்டி இடத்தரகர்.
யோ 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 என்னடா இது? என்ன செய்யற?
இந்த பாட்டுக்கு நல்ல ராசி. ஏ போட சொல்றேன், போட சொல்றேன்.
அதான் சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்தது என்ன? முத்தம் ஒண்ணு கேட்டதுக்கு வெக்கப்பட்டு போனது என்ன? மானே மானே உறவன நினைச்சேனே, உன்னை தானே நானே என் உசுருக்கு நினைச்சேனே.
ஏய் சொக்க வச்ச பச்சை கிளி.
விட்டு விட்டு பார்த்தது என்ன? போனது என்ன? என்ன என்ன என்னடா பண்ற? என்ன செய்யற? எதுக்கு இந்த பாட்டு பாடுறேன்? இந்த பாட்டு எதுக்கு பாடுறேன்?
எதுக்குங்க பாடுறீங்க?
எதுக்குடா பாடுறேன்?
என்ன இந்த பாட்டு பண்ண இப்படி வருமா? தெரியாம தான் கேட்கிறேன்.
அப்படியே நின்னுகிட்டே இருக்கே என்ன?
ஏதோ ஒண்ணு பண்ணு,
ஐயா பழைய டிஎம்சியே வந்து பாடினாலும் என்கிட்ட அண்ட மாட்டாங்கய்யா.
இல்லாட்டி
இப்ப நீ இப்ப நான் பாடுறேன், நீ பண்ற, இல்லன்னு நீ தொலைஞ்ச நீ.
இல்லைன்னு வச்சுக்க, நீ வந்து வா.
செங்கரும்பு சாறு எடுத்து நானும் செஞ்ச வெள்ளை கட்டி எங்க வச்ச என் மனச சொல்லேண்டி என் செல்ல குட்டி. கண்ணே நடி காதலியே உன் முகத்தை நேத்துத்தான் கொண்டே நாச பூங்கோடியே உங்கூட நான் வாழத்தான்.
ஏய் ஏய், இவன் சித்தப்பட மாட்டான்டா.
என்னையா பண்ணப்ப? கண்ணைய மனசு புரிஞ்சும் புரியாதது போல் நடிக்காத, பேச்சு பார்வை ரெண்டுலையும் எரிமலையா வெடிக்காத. மானே மானே உறவன நினைச்சேனே, தானே நானே என் புசருக்குள் ஒழிச்சேனே. சொக்க வச்ச பச்சை கிளி சொக்க.
ஆக மொத்தம் அந்த புள்ள காலையில போகும்போது ஒரு புள்ளையோட தான் போகணும், பாத்துக்க.
கொஞ்ச காலம் பூமியில நாம் பிறந்தோம் வாழத்தான், இந்த ஜென்மம் போதாதடி ஒன்ன நானும் ஆளத்தான். டேய் என்ன பண்றிய
உங்க போன் நம்பர் கேட்குறா அப்படி இப்படின்னு.
நீ? இப்ப என்னடா பண்ண? இப்ப கைதியெல்லாம் அப்படி அவுத்து தெரியும்.
ஐயா என்ன பண்ண தெரியணும், நான் அங்கே தேடிக்கிட்டு இருக்கேன். நான் என்னங்க பண்றது இவளை போய்கிட்டு.
சரி, அது இருக்கட்டும். இடத்துடைய தலைவி
என் தங்கச்சி
ஏய் ஏய், நம்ம
ஐயா போதும், அவளை போட்டுக்கிட்டு மேய்க்க முடியாதுங்க.
ரூட்டு தெரியாம அதான் தேடி.
தங்கச்சி வாத்தாய், அண்ணன் உனக்கு சோளக்கருது வாங்கி வச்சிருக்கேன். ஆத்தா
முத்து முத்து பூமாலை தொட்டு தொட்டு கட்டி வந்த நாளை. முத்து முத்து பூமாலை தொட்டு தொட்டு கட்டி வந்த பொத்தி பொத்தி காத்தேனே, மாலை ஒண்ணு சேர்ந்ததையா தோலை. என்னவென்பது வண்ணக்கனவா, மின்னல்களை போல் மின்னி செல்வதா, தத்தி தத்தி சுத்தி வந்த மாமா என்னுடைய கைகளிலே ஆமா, முத்து முத்து பூமாலை.